இல்லை, சில கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்காங்க இல்லையா? அதாவது நான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால, பர்ஃபெக்டாக செஞ்சதுனால கடவுளை நான் ஆசீர்வதிக்கணும், கடவுள் எனக்கு கடனாளின்ற மாதிரி. செய்யலைன்னா, நடக்கலைன்னா, ஏதாவது தப்பாக நடந்துச்சுன்னா எப்படி இவர் அப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி. தேவன் யாருக்கும் கடனாளி கிடையாது, யாருக்கும் செஞ்சாகணும்லாம் கிடையாது. அது தப்பான அபிப்பிராயம். நம்முடைய ஜீவன், நம்முடைய சுவாசம் எல்லாமே அவர்கிட்ட தான் வந்திருக்கு. எல்லாமே நாம் நிர்மூலமாக அது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவர் நமக்கு செலுத்துகிற கடன் கிடையாது, கிருபை, தூய கிருபை தான். கொடுத்த ஜீவனே தூய கிருபை தான். அடுத்த நிமிஷம் சுவாசிக்கிறோம்னா தூய கிருபை தான். யாருக்கும் அவர் கடனாளி கிடையாது. ஆனால் சில கிறிஸ்தவர்களுக்கு அந்த விதமான ஒரு தைரியம், ஆனால் தாழ்மையே கிடையாது. பாருங்க, இது ரெண்டும் கலந்து வர்றப்போ தான் அது பெருசு. ஆனால் பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் கிறிஸ்தவர்களுக்கு தாழ்மை, ஒரு விதமான தாழ்மை இருக்கு, ஆனால் தைரியம் தான் இல்லை. ஜான் நியூட்டன்ற ஒரு பிரசங்கியார், அவர் ஒரு பெரிய பிரசங்கியார் அந்த காலத்தில். அவருக்கு இன்னொரு பிரசங்கியார் எழுதுறாராம், ஒரு லெட்டர், கடிதம் எழுதி சொல்கிறாராம், ஜான் நியூட்டன்ட்ட சொல்கிறாராம், இந்த மாதிரி என்னை தயவுசெய்து எனக்கு உதவி செய்யுங்க, நான் சில தப்பான காரியங்கள்லாம் செஞ்சிட்டேன். ஊழியத்தில் தான் இருக்கிறாரு, ஒரு பாஸ்டர், ஒரு பிரசங்கியார். ஆனால் அவர் எழுதுறாரு, இந்த மாதிரி தப்பான சில காரியங்களை செஞ்சிட்டேன், ஒரே குற்ற உணர்வாக இருக்குது, எனக்கு ஒரே டிப்ரெஷன் ஆயிடுச்சு, எனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லாத போல் ஒரு உணர்வு ஆயிடுச்சு, இனிமேல தேவன் என்னை மன்னிக்க மாட்டார், என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், அவ்வளோதான், எல்லாம் போச்சு, ஊழியம் போச்சு, ரட்சிப்பு போச்சு, எல்லாம் போச்சுன்னு நான் நினைக்கிறேன், இதிலிருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு எழுதுறாராம் ஜான் நியூட்டன்ட்ட. அப்போ ஜான் நியூட்டன் அவருக்கு ரிப்ளை எழுதுறாராம். அவர் சொல்கிறாராம், நீங்கள் நினச்சிக்கலாம் ஒருவேளை ஒரே தாழ்மையாக இருக்கிறீங்க, எனக்கு எந்த தகுதியும் இல்லை, தேவன் என்ன மன்னிக்க மாட்டார்ன்றது உண்மையான தாழ்மையே கிடையாதுன்றாராம். ஏன்னா நீ ஒன்றை மட்டும்தான் குறைவாக நினச்சிக்கிற, அவருடைய மன்னிப்பை பெருசாக நினைக்கல, அவருடைய இரக்கத்தை பெருசாக நினைக்கல, இயேசுடைய ரத்தத்தின் வல்லமையை பெருசாக நினைக்கலன்னு அந்த பிரசங்க யாரை கண்டிச்சு எழுதுறாராம். You dare not think you are being humble, this is pride in டிஸ்கைஸ்ன்றாராம். அதாவது நீ உன் பாவத்தை தான் பெருசா நினைக்கிற, நீ செஞ்ச குற்றத்தை பெருசா நினைக்கிற, உன் குற்ற உணர்வை பெருசா நினைக்கிற, நீ அவருக்கு செஞ்ச துரோகத்தை பெருசா நினைக்கிற. ஆனா உனக்கு தெரியாதா, சத்தியம் தெரியாதா? அதை காட்டிலும் பெருசு அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவருடைய ரத்தம் இன்றைக்கும் வேலை செய்கிறது. அவர்கிட்ட வந்து நீ உன் பாவத்தை அறிக்கை செஞ்சு மனம் திரும்பினா அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார், உன்னை மன்னிப்பாருன்னு தைரியமா நம்புன்றாராம். அப்போதான் அது உருப்படியான தாழ்மை. கண்டிச்சு எழுதுறாரு. மனுஷன் பாவம் டிப்ரெஷன்ல இருக்கேன், உதவி செய்கிறாருன்னு பார்த்தா கண்டிப்பா வருது letter, how dare you think of God's mercy so லெஸ்ன்ற மாதிரி. அது எப்படி தேவனுடைய இரக்கத்தை இவ்வளோ இழிவாய் நீ நினைக்கலாம்? நான்